நன்றி முரளி கணேஷ், விரிவான விவரங்களுக்கு. நம்மோடு தொலைபேசி வாயிலாக இணைந்திருக்கிறார் நெல்லை மாவட்ட ஆட்சியர் திரு கார்த்திகேயன் அவர்கள். சார் வணக்கம். தென் மாவட்டங்கள்ல வரலாறு காணாத மழை என்பது பெய்து கொண்டிருக்கிறது, பாதிப்புகள் என்பது மிக அதிக அளவில் இருக்கிறது. மாவட்ட நிர்வாகம் எடுத்திருக்கக்கூடிய நடவடிக்கைகள் என்ன சார்?
வணக்கம். இப்போ நம்மளுக்கு வந்து ஆவரேஜா முப்பத்தஞ்சு சென்டிமீட்டர் மழையும் சில இடங்கள்ல வந்து அறுபது சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பெஞ்சிருக்கு. மலை பகுதிகளில் வந்து எண்பது வரைக்கும் போயிருக்கும்னு நாங்கள் எதிர்பார்க்கிறோம். இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் அங்கிருந்து ரிப்போர்ட் வந்துடும். எட்டு மணி சுமாருக்கு அங்கிருந்து தகவல் வரும். ஸோ எண்பது சென்டிமீட்டர் அறுபது சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பல்வேறு இடங்களில் பெஞ்சிருக்கு. இருந்தாலும் நம்ம வந்து தாமிரபரணி முன்னெச்சரிக்கையாக முன்கூட்டியே டேம்ஸ் எல்லாம் நம்ம ப்ரிகாஷன்ஸ்ல வச்சிருந்ததுனால தாமிரபரணி ஃப்ளோ இப்போ கண்ட்ரோல்டா நம்ம நேற்று வந்து விட்டுட்டு இருக்கோம். இருந்த போதிலும் கிட்டத்தட்ட நம்ம நாற்பத்தி ரெண்டாயிரம் கியூசெக்ஸ் திறந்து விட்டுருக்கோம். ஆனா வரி வரையிலே சேரக்கூடிய எல்லா பகுதியிலும் கனமழை இருபது சென்டிமீட்டர்ல இருந்து முப்பது சென்டிமீட்டர் வரைக்கும் சராசரியா எல்லா பகுதியிலும் இருக்கிறதுனால அந்த பகுதியில பெய்யக்கூடிய மழை, வயல்வெளிகள் எல்லாம் அந்த எல்லாமே மழையும் வந்து தாமிரபரணியில சேர்றதுனால கிட்டத்தட்ட தாமிரபரணியில ஒன் லேக் கியூசெக்ஸ் ஒரு லட்சம் கனஅடி தண்ணீர் இப்ப போய்கிட்டு இருக்கு. இது வந்து ஒரு அதிக அளவுல இருக்கக்கூடிய இது. ஸோ இதனால வந்து அந்த ஒரு கிட்டத்தட்ட ஒரு முப்பது கிராமங்கள்ல நீர் உள்ள புகுந்திருக்கு. ஆனா எல்லா இடத்துலயும் நம்ம முன்கூட்டியே எவாக்குவேட் பண்ணியிருக்கோம். சிட்டிலையும் சரி, பாளையங்கோட்டை பகுதியிலையும் இனண்டேஷன் இருக்கு. பல்வேறு பகுதிகளில் எல்லா பக்கம் அலர்ட் பண்ணி எல்லாத்தையும் முடிஞ்ச அளவுக்கு எவாக்குவேட் எல்லாருமே பண்ணியிருக்காங்க.
மிக முக்கியமா நேற்றைக்கு முதலமைச்சர் ஒரு அவசர உத்தரவை பிறப்பித்திருந்தார். தாமிரபரணி, நம்பியாறு, கருமேனியாறு அந்த இணைப்பு திட்டத்தினுடைய சோதனை ஓட்டத்தை உடனடியாக தொடங்க வேண்டும் அப்படின்னு அந்த உத்தரவு நடைமுறைக்கு வந்திருக்கா சார்?
அது நேற்றே தொடங்கப்பட்டது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவருடைய உத்தரவுப்படி உடனடியாக அந்த பணிகள் தொடங்கப்பட்டு அந்த டைவர்ஷனும் நம்ம இப்ப பண்ணிட்டோம். அந்த வழியாகவும் இப்போ வெள்ளநீர் கால்வாயிலையும் தண்ணி போய்கிட்டு இருக்கு.
இப்போ தற்போதைக்கு பாதிக்கப்பட்ட மக்கள், ஏன்னா தாமிரபரணி ஆற்றிலிருந்து எதிர்பாராத அளவுக்கான அந்த வெள்ள நீர் என்பது குடியிருப்பு பகுதிகளுக்குள்ள வந்திருக்கு. பாதிக்கப்பட்ட மக்களை உடனடியாக மீட்பதற்கு அவர்களுக்கான நிவாரண உதவிகள் கொடுப்பதற்கான ஏற்பாடுகள் எந்த அளவுக்கு இருக்கு?
எல்லா கிராமங்கள்லயும் நம்ம வந்து இப்போ கிச்சன்ஸ் நம்ம தொடங்கியிருக்கோம். கம்யூனிட்டி கிச்சன்ஸ் அந்த அந்த அதாவது வடக்கு அரியநாயபுரம் முதல் சீவலப்பேரி வரை இருக்கக்கூடிய எல்லா கிராமங்கள்லயும் கம்யூனிட்டி கிச்சன்ஸ் தொடங்கியிருக்கோம். ரெஸ்கியூ டீம்ஸ் இப்போ எல்லா இடத்துலயும் எங்கெங்க நைட் ஃபுல்லாவே டீம்ஸ் எல்லா பக்கம் போய்கிட்டு இருந்தாங்க. இப்போ என்டிஆர்எஃப் எஸ்டிஆர்எஃப் எல்லாமே மொபிலைஸ் பண்ணி எல்லாமே அந்த ரெஸ்கியூ டீம்ஸ் வந்து எங்கெங்க ஏதாவது சில இடங்கள்ல குறிப்பா நகரப்பகுதிகளில் வீடுகளில் தங்கி இருக்கிறவங்க அந்த மாதிரி இருக்கிறவங்க ரெஸ்கியூ பண்ணுவதற்கு பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எல்லா பகுதியிலையும் நம்ம ஆல்ரெடி ரேஷன் எல்லாமே மொபிலைஸ் பண்ணி வச்சிருந்ததுனால கிச்சன்ஸ் மூலமா அவங்களுக்கு உணவு, அதே போல மருத்துவ முகாம்கள் நடத்துறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம்.
வானிலை ஆய்வு மையத்தினுடைய அறிவிப்பின்படி கிட்டத்தட்ட நாளை காலை வரைக்கும் இந்த கனமழை தொடரும் அப்படிங்கிற சூழல்ல நீர்நிலைகள் நிரம்பினால், ஆறுகள் நிரம்பினால் அவற்றை திறந்து விடுவதற்கோ அல்லது கரையோர மக்களுக்கான அந்த பாதுகாப்பை உறுதிப்படுத்தவோ தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கா சார்?
ஆமா, எல்லா பகுதியிலும் முன்னெச்சரிக்கை எடுத்திருக்கோம். டேம்லயும் நாங்க வந்து ஒரு பத்து அடி குஷன் வச்சிருக்கோம். சப் பெரிய அளவுல தண்ணீர் திறந்து விடாம இந்த ரேஞ்சிலேயே மெயின்டைன் பண்றதுக்காக ஒரு பத்து அடி இன்னும் நாங்க குஷன் வச்சிருக்கோம். ரெண்டு மணிமுத்தாறு அணையிலும் சரி, பாபநாசம் அணையிலும் சரி, ரெண்டு முக்கியமான அணைகள், ரெண்டு அணையிலுமே நம்ம கிட்டத்தட்ட ஒரு ஏழு முதல் பத்து அடி குஷன் வச்சிருக்கோம்.
குறிப்பா மாவட்ட ஆட்சியர் வளாகம் உள்ளிட்ட பெரும்பாலான பகுதிகளுமே தற்போது வெள்ள நீரில் மூழ்கி இருப்பதை பார்க்கிறோம். மீட்பு நிவாரண பணிகள் என்பது அந்த பகுதிகளில் எந்த அளவுக்கு இருக்கு சார்?
இப்போ எல்லா பகுதியிலும் அதான் நம்ம டீம்ஸ் வந்து police teams, fire teams, S D R F, N D R F teams இருக்கு. மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வந்து இப்போ தாமிரபரணி கரையிலேயே தான் இருக்கு. ஸோ அப்போ தாமிரபரணியில ஒரு லட்சத்துக்கு மேல எயிட்டி ஃபைவ் வரையும் போயிருக்கு, ஒரு லேக் சில சமயம் போயிருக்கு. இவ்வளோ ஃபிளட் வந்தது வந்து நைன்டி த்ரீக்கு அப்புறம் இப்போதான் இவ்வளோ ஃபிளட் வந்திருக்கு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுக்கு அப்புறம். ஸோ அப்போ அந்த பாதிப்பு வந்து எல்லா பகுதியிலும் இருக்கு. மாவட்ட ஆட்சியர் அலுவலக காம்ப்ளெக்ஸ் பகுதியில தண்ணி இருக்கு, பல்வேறு இடங்கள்லயும் தண்ணி இருக்கு. பட் ஆனா வந்து ரிலீஃப் அண்ட் ரெஸ்கியூ வந்து கண்டினியூஸா எல்லா பக்கம் போய்கிட்டு இருக்கு.
இந்த ஆட்சியர் அலுவலக வளாகத்திலேயே கிட்டத்தட்ட ஆறு அடி அளவுக்கு தண்ணீர் தேங்கி இருப்பது அப்படிங்கிறது மீட்பு நிவாரண பணிகள்ல ஏதாவது தொய்வை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கா?
இல்ல, நாங்க இதெல்லாமே ப்ரிப்பேர்டா தான் இருந்தோம். இப்போ கார்பரேஷன் இது சிட்டி போலீஸ் கமிஷனர் ஆஃபீஸும் இன்னொரு ரெண்டு பேக்கப் ஆஃபீஸும் நாங்கள் ரெடி பண்ணி வச்சிருக்கோம். நாங்கள் அங்கிருந்து ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். பாளையங்கோட்டையில சைட்ல பிளாக் ஆஃபீஸும் இன்னொரு ஆஃபீஸும் ரெடி பண்ணி வச்சிருக்கோம். நாங்கள் அங்கிருந்து டீம்ஸ் ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். அதே போல police control room and corporation police commissioner office இந்த ப்ரிமைசஸும் நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
நிவாரண முகாம்கள்ல தங் ம்
ஆனா உள்ள வந்து கலெக்டரேட்டை பொறுத்த வரைக்கும் உள்ள வந்து ஆபீஸ்குள்ள எல்லாம் தண்ணி போல, வெளியில மட்டும் தண்ணி இருக்கு.
ஓகே
ஆபீஸ்குள்ள இருக்கக்கூடிய ஃபங்க்ஷனிங் வந்து அங்க டீம்ஸ் இருக்காங்க, அவங்களும் அங்கிருந்து ஃபங்க்ஷன் பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகே சார், நிவாரண முகாம்களில் தங்க வைக்கப்படுற மக்களுக்கான உணவு, அவர்களுக்கான அத்தியாவசிய பொருட்கள், மருத்துவ தேவை, அதற்கான ஏற்பாடுகள் எந்த அளவுக்கு இருக்கு?
எல்லா பகுதியிலையும் உணவுக்கான ஏற்பாடுகள் ஏற்கனவே முன்கூட்டியே நம்ம தயார் பண்ணி எல்லா பகுதியிலும் வச்சிருக்கோம். இப்ப ட்ரை ரேஷன்ஸும் நம்ம பல்வேறு பகுதிகளிலிருந்து, மதுரையிலிருந்தும் விருதுநகர் சா இதுல இருந்தெல்லாம் பேக்டு ட்ரை ரேஷன்ஸும் ஒவ்வொரு பகுதியிலிருந்தும் இப்ப அனுப்பிட்டு இருக்காங்க. முதல் ஒரு லோடு இப்போ வந்துருச்சு. அடுத்தது வந்து மருத்துவ முகாமுக்கும் ஆல்ரெடி நம்ம எல்லா இடத்துலயும் அந்தந்த இடத்துல டைப் பண்ணி வச்சிருக்கோம்.
மிக்க நன்றி திரு கார்த்திகேயன்.
இப்போ பகல் வந்தோடனே பத்து மணிக்கு மேல மருத்துவ முகாமுல கொஞ்சம் வெளிச்சம் வந்தோடனே எல்லாரும் போயிடுவாங்க.
ஓகே சார், மிக்க நன்றி. இணைப்பில் வந்து உங்களது கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொண்டமைக்கு. நெல்லை மாவட்டத்தில் மிக அதிக கனமழை காரணமாக ஏற்பட்டிருக்கக்கூடிய பல்வேறு பாதிப்புகள், அது தொடர்பாக எடுக்கப்படக்கூடிய நடவடிக்கைகள் குறித்து நெல்லை மாவட்ட ஆட்சியர் கார்த்திகேயன் நம்மோடு தொலைபேசி வாயிலாக பல்வேறு தகவல்களை பகிர்ந்து கொண்டார். தொடர்ந்து அங்கு மீட்பு பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருவதாகவும், குறிப்பாக நீர்நிலைகள் நிரம்பினால் அவற்றை கையாளுவதற்கான உரிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் மாவட்ட ஆட்சியர் கார்த்திகேயன் தெரிவித்திருக்கிறார். அதே நேரத்தில் தற்போதைய அண்மை செய்தி ஒன்றையும் பார்க்கிறோம். விருதுநகர், மதுரை, தேனியில் அடுத்த பத்து மணி நேரம் வரை மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும் மூன்று மணி நேரம் வரை கனமழை பெய்யக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் கணித்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அதே நேரத்தில் தூத்துக்குடி, திண்டுக்கல், கோவை, திருப்பூர், சிவகங்கையில் பத்து மணி வரை மிதமான மழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் விடுத்திருக்கக்கூடிய ஒரு அறிவிப்பை பார்க்கிறோம். தென் தமிழகம், குறிப்பாக நெல்லை, தென்காசி, தூத்துக்குடி, குமரி உள்ளிட்ட மாவட்டங்கள் அதி கனமழை காரணமாக வெள்ளத்தில் மிதந்து கொண்டிருக்கின்றன. ஒட்டுமொத்தமாக எதிர்பாராத அளவிற்கான மழைப்பொழிவு என்பது குறிப்பிட்ட நான்கு மாவட்டங்களை புரட்டி போட்டிருக்கிறது.
அதி கனமழை காரணமாக நெல்லை மாநகரம் வெள்ளக்காடாக மாறி இருக்கிறது. குறிப்பாக பேருந்து நிலையம் மழைநீரால் முற்றிலுமாக சூழ்ந்திருக்கிறது. அங்கு பேருந்து சேவையும் பாதிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் சிவமணி. சிவமணி, விவரங்களை பதிவு செய்யலாம்.
நிச்சயமாக பாலா, திருநெல்வேலி மாவட்டத்தில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அதிகபட்சமாக அறுபது சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பதிவானது. பல்வேறு இடங்கள்ல நாற்பது சென்டிமீட்டர் அளவிற்கு மழைப்பதிவு அப்படிங்கிறது இருந்தது. மாவட்டத்தில் சராசரியாக முப்பத்தி ஐந்து சென்டிமீட்டர் மழை அப்படிங்கிறது கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்துல முப்பத்தி ஐந்து சென்டிமீட்டர் மழை அப்படிங்கிறது பதிவாகி இருக்கிறது. இதன் காரணமாக மாவட்டத்தில் பெரும்பாலான பகுதிகள் துண்டிக்கப்பட்டிருக்கிறது. தண்ணீரால் சூழப்பட்டு தீவுகள் போல காட்சியளிக்கிறது. நம்ம திருநெல்வேலி சந்திப்பு பேருந்து நிலைய பகுதியில் இருக்கக்கூடிய எடுக்கப்பட்ட காட்சிகள் தான் இவை. தற்போது இந்த பகுதிகள் இந்த பகுதியில ஏழு அடி முதல் பத்து அடி வரைக்கும் தண்ணீர் தேங்கி இருக்கிறது. வாகனங்கள் அங்கே நிறுத்தப்பட்ட பேருந்துகள் தண்ணீரில் மூழ்கி இருக்கிறது. நான்கு சக்கர வாகனங்களும் தண்ணீரில், நான்கு சக்கர வாகனங்கள், இரு சக்கர வாகனங்கள் தண்ணீரில் மூழ்கி இருக்கிறது. பேருந்து நிலைய பகுதிக்கு அருகே இருக்கக்கூடிய பகுதியில் ஏராளமான மக்கள் வசிக்கிறார்கள். ஆயிரத்திற்கும் மேற்பட்ட வீடுகள் அங்கே இருக்கிறது. அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களை மீட்பதற்காக தீயணைப்பு மீட்பு படையினர் படகுகள் மூலமாக இங்கே இருந்து புறப்பட்டு செல்கிறார்கள். அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் தாழ்வான பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்களை மீட்பதற்கான நடவடிக்கைகள் அப்படிங்கிறது துவங்கியிருக்கிறது. மிகப்பெரிய பாதிப்பை திருநெல்வேலி சந்தித்திருக்கிறது. சற்று ஓய்ந்திருந்த மழை தற்போது மீண்டுமாக மெல்ல அதிகரிக்க துவங்கி இருக்கிறது. மழை அதிகரித்தால் மீண்டும் பாதிப்புகள் மோசமாகும் சூழல் அப்படிங்கிறது பாலவேல்.
சிவமணி, தற்போது போக்குவரத்து முற்றிலுமாக துண்டிக்கப்பட்டிருக்கிறது, பேருந்துகள் இயக்கப்படவில்லை. அத்தியாவசிய தேவைகளுக்கான இயக்கம் என்பது எந்த அளவுக்கு இருக்கு? அதற்கான உரிய முன்னேற்பாடுகள் ஏதேனும் செய்யப்பட்டிருக்கா?
நிச்சயமாக பாலா, திருநெல்வேலி மாவட்டத்தை பொறுத்தவரைக்கும் திருநெல்வேலி மாவட்டத்திலிருந்து தென்காசி, பாபநாசம், திருச்செந்தூர், தூத்துக்குடி உள்ளிட்ட செல்லக்கூடிய பேருந்துகள் அப்படிங்கிறது சேவை முற்றிலுமாக நிறுத்தப்பட்டிருக்கிறது. பல இடங்கள்ல சாலைகள் துண்டிக்கப்பட்டிருக்கிறது. திருநெல்வேலியிலிருந்து திருச்செந்தூர் செல்லக்கூடிய சாலையில ஐந்து இடங்கள் இருக்கிறது. கருங்குளம் பகுதி, அதோடு மட்டுமல்லாம ஆதிச்சநல்லூர் பகுதி, புதுக்குடி பகுதிகளில் போக்குவரத்து தடை செய்யப்பட்டிருக்கிறது. அந்த வழியாக போக்குவரத்து தடை செய்யப்பட்டதால பேருந்து போக்குவரத்து இல்லை அப்படிங்கிறதுனால பொதுமக்கள் பொதுமக்களுடைய இயல்பு வாழ்க்கை அப்படிங்கிறது பெருமளவு பாதிக்கப்பட்டிருக்கிறது. திருநெல்வேலி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா பொது விடுமுறை அப்படிங்கிற திருநெல்வேலி தூத்துக்குடி மாவட்டங்களுக்கு பொது விடுமுறை விடப்பட்டாலும் கூட வெளியூர்களில் இருந்து திருநெல்வேலிக்கு வந்த மக்கள் சாலை பகுதியில இறக்கி விடப்படுகிறார்கள். அங்கிருந்து அவர்கள் செல்வதற்கு பல்வேறு சிரமங்களை சந்தித்து வருகிறார்கள். ஆட்டோக்கள் மூலமாக சென்றாலும் பிரதான ஒரு சில சாலைகளில் மட்டுமே பயணிக்க முடியும் அப்படிங்கிற நிலை இருக்கிறது. பெரும்பாலான பகுதிகளில் இரண்டு அடிக்கு மேல் சாலைகள்ல தண்ணீர் தேங்கி இருப்பதால அவர்கள் செல்ல முடியாத நிலை இருக்கிறது. ஒரு சில இடங்கள்ல திருநெல்வேலி நகர் பகுதிகளில் ஒரு சில இடங்கள்ல நகர் பேருந்துகள் மட்டும் இயக்கப்படுகிறது. கிராம பகுதி பேருந்துகள் முற்றிலுமாக தடை செய்யப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே நம்ம சொன்னது போல பாபநாசம், தென்காசி உள்ளிட்ட பகுதிகளுக்கான சேவை, பேருந்து சேவை, தூத்துக்குடி, திருச்செந்தூர் உள்ளிட்ட பேருந்து சேவை அப்படிங்கிறது சேவை இல்லை, முழுமையாக நிறுத்தப்பட்டிருக்கிறது. இதனால மக்களுடைய இயல்பு வாழ்க்கை பெருமளவு பாதிக்கப்பட்டிருக்கிறது.
நிறுத்தத்துல ஏராளமான பக்தர்கள் காத்திருக்கக்கூடிய நிலை அப்படிங்கிறது இருக்குது. தற்போது சந்திப்பு பேருந்து நிலையம் அப்படிங்கிறது முழுமையாக தண்ணீரில் மூழ்கி இருக்கக்கூடிய காட்சிகளை தான் நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம்.
சிவமணி, ரயில் சேவை பாதிக்கப்பட்டிருக்கா?